இது ரொம்ப காமனான ஒரு கொஷின். ஆமாம், இது வந்து காமனான கொஷின் தான். ஆனால் காலங்காலமாக கேட்குற ஒரு ட்ரெடிஷ்னல் கொஷின் மாதிரி இது.
இல்லை, நான் அவருக்கு டான்ஸ் அவர் நான் சொல்லிட்டேன் இல்லையா, இவரை பொறுத்த வரைக்கும் இவர் சுயம்பு. இவர் தலையை பொறுத்த வரைக்கும் அவர் சு சுயம்பு. அவர் அது எப்படிலாம் எந்த பேக்ரவுண்டும் கிடையாது இல்லாமல் அவரை பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போயும் பார்த்தீங்கன்னா அவருடைய பேஷன் அப்படிங்கிறது வந்து கார் ரேசிங் ஒரு மனுஷன் போகிறாரு பார்த்தீங்களா, எவ்வளோ உயரத்துக்கு வந்தாலும் என்னோடய பே இது யங்ஸ்டர்ஸ்க்கு அது ஒரு விதமான ஒரு அட்வைஸ்ன்னு கூட நான் சொல்கிறேன் நான்.
ஓ நைஸ். ஆனால் ஒரு கேள்வி இவ்வளோதான் சார், நாங்கள் ஜென்ரலாக கேட்குறது தான். அவருக்கு தலைன்னு சொன்னால் பிடிக்காது, பட் ஸ்டில் நீங்கள் தலை ஃபேனா தளபதி ஃபேனா?
இல்லை, எனக்கு யார் என்டர்டெயின் பண்ணுறாங்களோ அவங்கள எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான். இது நீங்கள் இந்த இதுவா அந்த இதுவாங்கெல்லாம் காட்டுறது காட்டிலும் இப்போ அந்த மணிகண்டன் ஒரு ஆக்டர் வந்திருக்காருல்ல, அவர் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே, ஆமாம், ஃபேண்டாஸ்டிக் ஆக்டர்.
அவருடைய அந்த மிமிக்ரிலேருந்து அவருக்கு அவர் செலக்ட் பண்ணுறதுலேருந்து அந்த மாதிரி அந்தந்த கதைக்கு நாயகனாக பிடிக்கும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.